அன்பான தனவந்தர்களே, இந்த வீடியோ காணொலியை தயவு செய்து ஒரு நிமிடம் ஒதுக்கி முழுமையாக பார்க்கவும். பணம் இருப்பவர்கள் மட்டும் தனவந்தர்கள் இல்லை, நல்ல மனமும் உதவும் குணமும் இருப்பவர்கள் அனைவரும் தனவந்தர்களே.
2720 பேர் நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா, 2500 ரூபாய் போட்டீங்கன்னு சொன்னாலே, இருக்கின்ற மூன்று பெண் பிள்ளைகளின் தாயான இவங்க ஜிஃப்ரி அப்படின்னு சொல்ற அவங்களுடைய அந்த கிட்னி விஷயத்தை வந்து அவங்க ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு அவங்க அந்த பிள்ளைகளையும் பார்த்து அந்த குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய ஒரு விஷயமா அது நடக்கும்.
நல்லுள்ளம் கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியில் நீங்கள் காணும் இந்த தாய்க்கு வந்து சிறுநீரக சிகிச்சை செய்வதற்காக இந்த தாயின் சிகிச்சைக்கு தேவையான பணத்தை சேகரிக்கும் முகமாக நல்லுள்ளம் கொண்ட பிரபல யூடியூபர் லாலா பிச் டொப் என்கின்ற சகோதரர் நல்லுள்ளம் கொண்ட பார்வையாளர்கள் நம்மிடம் உதவி கோரி ஒரு சிறந்த யோசனையையும் முன்வைத்துள்ளார். நீங்கள் முன்பு பார்த்தது போல 2720 நபர்கள் ஒருவர் 2500 ரூபாய் செலுத்தினால் மொத்தமாக 56,75,000 ரூபாய் மொத்தமாக தேவைப்படுகின்றது என்று கூறியுள்ளார். இலங்கையில் பல செல்வந்தர்கள், 2720 செல்வந்தர்கள் இல்லை, பல செல்வந்தர்கள் இருக்கின்றோம். நமக்கு இந்த 2500 ரூபாய் ஒரு பெரிய காசே இல்லை. ஆகையால் நல்லுள்ளம் கொண்ட தனவந்த செல்வந்தர்களே, இந்த வீடியோ உங்களது கண்களில் பட்டால் நல்லுள்ளம் கொண்ட தனவந்த செல்வந்தர்களே, இந்த தாய்க்கு தயவு செய்து உதவி செய்யுங்கள். தர்மம் தலை காக்கும், சில நேரங்களில் உயிரை கூட காக்கும். இன்று இந்த தாய்க்கு ஏற்பட்ட நிலைமை நாளை நமது குடும்பத்தினருக்கோ நமக்கோ ஏற்படலாம். தர்மம் செய்தால் ஒருபோதும் நம்மிடம் இருக்கும் செல்வங்கள் குறையப் போவதில்லை. அடுத்ததாக நான் இந்த வீடியோ வந்து மீண்டும் பதிவிடுறதுக்கான காரணம், நம்மளுடைய சகோதரர் வந்து ஒருவருக்கு 2500 ரூபாய் முன் வச்சாரு. அப்படி இயலாதவற்றையிலும் நம்மளால குறைஞ்சது ஒரு நபர் 100 ரூபாய் இந்த தாய்க்கு நீங்க கொடுத்தாலே 56,750 நபர்கள் 100 ரூபாய் வீதம் செலுத்தினால் இந்த தாய்க்கு தேவையான பணம் சேர்ந்துவிடும். ஆகையால் நல்லுள்ளம் கொண்ட செல்வந்தர்களே, தனவந்தர்களே, 100 ரூபாய் என்பது இலங்கையில வந்து இப்போ ஒரு டீ கூட வேண்ட முடியாத காசு. நம்மால் அனைவராலும் இந்த பணத்தை கொடுக்க முடியும். நம்மால் முடிந்த தொகையை இந்த தாய்க்கு வழங்கி விரைவில் குணமடைந்து சிகிச்சை பெற்று வீடு திரும்ப எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, நம்மால் பண உதவி வழங்க முடியாவிட்டாலும் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் இந்த தாய்க்கு உதவிய நன்மைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே.